வடக்கில் காணிகளை சுவீகரிக்கும் வர்த்தமானி ரத்து, உயர்நீதிமன்றம் தீர்ப்பை அடுத்து அரசாங்கம் நடவடிக்கை என்பது அந்த செய்தி. வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக ஐயாயிரத்து தொள்ளாயிரத்து நாற்பது ஏக்கர் காணிகளை மூன்று மாத காலத்துக்குள் எவரும் உரிமை கோராது விடின் அவற்றை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தும் வகையில் கடந்த மார்ச் மாதம் வெளியிடப்பட்ட வர்த்தமான அறிவித்தல் அரசாங்கத்தால் நேற்று முன்தினம் வெள்ளிக்கிழமை இரவு ரத்து செய்யப்பட்டிருக்கிறது. இது குறித்து வர்த்தமான அறிவித்தலும் வெளியிடப்பட்டிருக்கின்றது. காணிகளை கையகப்படுத்தும் வர்த்தமான அறிவித்தலுக்கு எதிராக சிரேஷ்ட சட்டத்தரணி ஜனாபி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் அவர்கள் உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்த அடிப்படை உரிமை தொடர்பான வழக்கில் இந்த நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. குறிப்பாக அடிப்படை உரிமைகள் மனுவினூடாக அவர் தாக்கல் செய்த நிலையில் அதற்கான இடைக்கால தடை உத்தரவை நீதிமன்றம் விதிக்க இப்போது அரசாங்கம் இந்த தடையை அடுத்து அந்த வர்த்தமான அறிவித்தலை ரத்து செய்திருப்பதற்கான இன்னும் ஒரு வர்த்தமானியை வெளியிட்டிருப்பதாக அந்த செய்திகள் பிரதானமாக இருப்பதை நாங்கள் காணலாம். எனவே அந்த அடிப்படையில் இப்போது அவருடைய அந்த வழக்கினூடாக வெற்றி கிடைத்திருக்கின்றது முக்கியமான விவகாரம். வடக்கில் மக்களுடைய காணிகளை பாதுகாக்கின்ற விடயத்தில் இது ஒரு முக்கியமான தீர்ப்பாக நாங்கள் பார்க்கலாம். இவ்வாறு இருக்க சுமந்திரன் அவர்கள் இன்னும் ஒரு கருத்தை முன்வைக்கிறார். வீரகேசரி பத்திரிகை தலைப்பிடுகிறது, பொறி வைத்தே புதிய வர்த்தமானி சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணி எம் ஏ சுமந்திரன் எச்சரிக்கை என்பதாக வீரகேசரி தலைப்பிடுகிறது. காணிகளை கையகப்படுத்தும் வகையில் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவித்தல் ரத்து செய்யப்பட்டமை வரவேற்கத்தக்க விடயம். எனினும் அவ்வர்த்தமான அறிவித்தலை மீண்டும் வெளியிடக்கூடிய வகையில் தான் அந்த வர்த்தமான அறிவித்தல் வந்திருக்கிறது என்பதாக அவர் தெரிவித்திருப்பதான செய்திகளும் தொடர்வதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கு. எனவே அந்த வர்த்தமானியில் ஒரு சிக்கல் இருப்பதாக அவர் ஒரு தகவலை முன்வைத்திருக்க, குறிப்பாக அந்த வர்த்தமானி மீண்டும் வெளியிடப்படக்கூடிய வகையில் தான் வந்திருக்கிறது என்பதாக அவர் சொல்லியிருக்கிறார். எனவே அரசாங்கத்தினால் புதிய வர்த்தமானி பொறிவைத்தே வெளியிடப்பட்டிருக்கிறது என்பதாக குறிப்பிட்டிருக்கிறார். இலங்கை தமிழரசு கட்சியினுடைய பொதுச் செயலாளரும் சிரேஷ்ட ஜனாதிபதி சட்டத்தரணியுமான எம் ஏ சுமந்திரன் குறிப்பிட்டிருக்கிறார். எனவே இந்த விடயத்தில் நாங்கள் மிகுந்த கவனத்தோடு இருக்கிறோம் என்பதாக அவர் தெரிவித்திருக்கிற கடை விடயங்கள் முக்கியமாக இருப்பதை காணலாம். இது தொடர்பான வழக்கு விசாரணை தொடர்ந்து இடம்பெறும். எனவே வழக்கு விசாரணையின் பின்னர் நீதிமன்றம் வழங்குகிற தீர்ப்பு வரை நாங்கள் காத்திருக்க வேண்டும். ஆனால் அரசாங்கம் இந்த வர்த்தமான அறிவித்தலை ரத்து செய்திருக்கிறது என்பதும் இங்கே நாங்கள் சுட்டிக்காட்ட வேண்டும்.